பலவீனமான மூட்டுகளை எப்படி நம்ம பலமாக்கலாம் அப்படின்னா, நம்ம நம்ம பஞ்சகர்ம சிகிச்சை எல்லாமே சேர்த்து பண்ணுறப்போ மூட்டுகளுக்குள்ளே வந்து ஆயில் அப்ளிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு இறங்க ஆரம்பிக்கும். நீட்டி ஈஸியாக மடக்க முடியும், ஈஸியாக உட்காந்து எந்திரிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த லூப்ரிகேஷனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும் மூட்டுகளுக்குள்ள. நடக்க முடியாதவங்க, வீல் சேரில் வந்தவங்க, உட்காந்து எந்திரிக்க முடியாதவங்க, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாதவங்க, அதிகமாக நடந்தால் கால் வலிக்குது, நடந்தால் கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மூட்டுகள் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும். பலவீனமான மூட்டுகளை எப்படி நம்ம பலமாக்கலாம் அப்படின்னா, நம்ம முளை கட்டின பயிர் எல்லாத்தையும் நம்ம காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிடும்போது பலவீனமான மூட்டுகள் வந்து நம்மளுக்கு பலமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி முருங்கை இருக்குது பார்த்தீங்களா, முருங்கை இலை, அப்படி இல்லாட்டி முருங்கைக்காய், அப்படி இல்லாட்டி முருங்கைப்பூ, இதை வந்து இது அந்த முருங்கையோட இதுகளை வந்து அம்சங்கள் வந்து ஏதாவது நம்ம சமைத்து சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு முட்டுகள் எல்லாமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும், திடமாக ஆரம்பிக்கும், வலிகள் எல்லாமே நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம பஞ்சகர்ம சிகிச்சை எல்லாமே சேர்த்து பண்ணுறப்போ முட்டுகளுக்குள்ளே வந்து ஆயில் அப்ளிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு இறங்க ஆரம்பிக்கும். அந்த ஆயில் அப்ளிகேஷன் நம்ம பண்ணுறப்பையும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு முட்டுகளுக்குள்ளே இடையில இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் குறைஞ்சு நம்மளுக்கு வந்து உராய்வு தன்மை வந்து ஏற்படாமல் நீட்டி ஈஸியாக மடக்க முடியும், ஈஸியாக உட்காந்து எந்திரிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த லூப்ரிகேஷனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும் மூட்டுகளுக்குள்ள. ஆயில் அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மூட்டுகளை சுற்றி நம்ம பற்று மாதிரி நம்ம போடும்போது உள்ளே இருக்கக்கூடிய நல்லா அந்த ரத்த ஓட்டம் நல்லா சீராக ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் நல்லா சீராக ஆரம்பிச்சது அப்படின்னா நம்மளுக்கு அந்த சைனோவியல் ஃப்ளூயிடெல்லாம் நல்லா செக்ரேட் ஆகி வரும். அந்த ஃப்ளூயிடை செக்ரேட் பண்ணக்கூடிய மெம்பரன் நம்மளுக்கு சிதைவு ஏற்பட்டாலும் அது திரும்ப நம்மளுக்கு வளர்ந்து வரும். வீக்காக இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா முட்டிகள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். தாராளமாக அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து நம்ம நார்மலாக நம்ம வாக்கிங் போக ஆரம்பிச்சிடலாம். போக ஆரம்பித்தாலும் நம்மளுக்கு வலிக்காது. அந்த மாதிரி நம்ம வந்து சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். ரொம்ப ninety percent ninety five percent வந்து முட்டுகள் வந்து தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும்தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தாண்டினா தான் அதிகமாக வந்து நடக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வந்துருக்கு. நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே நம்மளுக்கு தேய்மானம் ஏற்பட்டது அப்படின்னா தான் நம்மளுக்கு ரெஸ்ட் வந்து தேவை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தாராளமாக நம்ம நடக்கலாம். அதே மாதிரி நடக்கிறதுனால நம்மளுக்கு வலிகள் நம்மளுக்கு ஏற்படாது, நடக்கிறதுனால நம்மளுக்கு ஸ்டிஃப்னஸ் ஏற்படாமல் நம்மளுக்கு இருக்கும். அப்படி இருக்கும் போது தான் நம்மளுக்கு மற்ற உறுப்புகளோட ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஈஸியாக ஒரு மாதத்துலேயே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அழகாக எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடலாம். நடக்க முடியாதவங்க, வீல் சேரில் வந்தவங்க, உட்காந்து எந்திரிக்க முடியாதவங்க, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாதவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேஷண்ட் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிருவாங்க.
செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லலாம் எந்திரிச்சு நல்லா ஃபாஸ்ட்டாக வேகமாகவே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு நல்ல சிகிச்சை முறைகள் மூட்டு வலிகளுக்காக ஹெர்பல் மருத்துவமனையில் இருக்குது.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா போயிடும்.
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக வந்துடும்.
ம்.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
ஆ, கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
ந- வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
இங்கே எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.